ஒரே ஒரு தனி நபர் ஒட்டுமொத்தமாக வட இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்குனதுக்கு மூளையாக செயல்பட்டவர் அந்த மனிஷ் காசிப். சில மிக முக்கியமான விஷயங்களை சோசியல் மீடியால குறிப்பிட்ட நேரத்துல பதிவிட்டு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக ஒரு கேம்பெயின் அவர் பண்றார். அவர் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஒட்டுமொத்த வட இந்தியாவிலையும் குறிப்பாக பீகார்லையும் இது தீ மாதிரி பரவுது. இதை சுதாரித்த தமிழ்நாடு அரசு அவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்துல வழக்கு பதிவு பண்றாங்க. உடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நேரடியா தன்னுடைய பாசான ஜே பி நட்டாவை போய் சந்திச்சு பாஜக அபிஷியலா சேர்றார். இந்த மனிஷ் காசிப் போட்டு வைத்திருந்த திட்டம் என்ன, அதுக்கு பின்னாடி இந்துத்துவ சக்திகள் எப்படியெல்லாம் செயல்பட்டாங்க அப்படிங்கிறது குறித்து மிக முக்கியமான பல ஆதாரங்கள் அப்பவே வெளிவந்துச்சு. இந்த ரகசிய அஜெண்டாவை இன்னைக்கு வெளிப்படையா பேசுற மாதிரி நாட்டோட பிரதமரே சில வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார். இந்த மனிஷ் காசிப் எதுக்காக இந்த வேலைகளை செய்தாரு, இவருக்கு பின்னாடி யார் இருந்தாங்க, இதுக்கு பின்னாடி செயல்பட்டு இருக்கக்கூடிய வார் ரூம் எது அப்படின்னு ஒட்டுமொத்தமா நமக்கு தெரியணும் அப்படின்னா, கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகார்ல என்ன பேசினாரு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் தெரிஞ்சாதான் உள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாடு மையமாக வைத்து என்ன சீக்ரெட் ஆபரேஷன்ஸ் இந்த இந்துத்துவாக்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆபத்து என்ன. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். பாஜகவை சார்ந்த மிக முக்கியமான ஒரு நபர் மனிஷ் காஷிப். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஐந்து வீடியோக்கள் குறித்து ஒரு செய்தி எழுதுறார். அந்த செய்தி வட இந்தியா முழுக்க மிக பரபரப்பான ஒரு பேசுபொருளாக மாறுது. முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரான ஒரு பரப்புரையை அந்த வீடியோக்களை பயன்படுத்தி அந்த தனிநபர் ஒரு வேலையை துவங்குறார். அவர் இந்த வேலையை ஆரம்பிச்சு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஹிந்தியில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த மிக முக்கியமான பத்திரிகையான அமர் உஜாலா, தைனிக் பாஸ்கர், ஹிந்துஸ்தான், பிரபாத் கபர் இப்படின்னு அடுத்தடுத்த இந்தி பத்திரிகை என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோக்களை மையமாக வச்சு தமிழ்நாடு மேலையும் தமிழர்கள் மேலையும் ஒரு மிகப்பெரிய பரப்புரையை மேற்கொள்றாங்க. அந்த பரப்புரை ஒட்டுமொத்தமாக வட இந்தியாவை சார்ந்தவர்கள் தென்னிந்தியாவில் வேலை பார்க்கக்கூடிய கூலிகளா இருக்காங்க இல்லையா, அவங்க மத்தியில ஒரு பெரிய பரபரப்பை கிரியேட் பண்ணுது. அது மத்த மாநிலத்துல மட்டும் கிடையாது, பீகாருக்குள்ளேயே ஒரு பெரிய பதட்டத்தை கிளப்புறாங்க. இந்த பதட்டத்தை அவங்க எப்ப கிளப்புறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி பீகாரினுடைய துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாடு சிஎம் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. அவர் கலந்துகிட்டு போன இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இது மாதிரியான ஒரு ஒர்க் நடக்குது. இதை ஏன் நம்ம ஒர்க் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட நபர் ஏதோ சமூக அக்கறை இருக்கிறது போல ஒரு வீடியோக்களை எடுத்து வச்சு அதை கம்பைல் பண்ணி ஒரு நரேஷன் செட் பண்ணி வட இந்தியா முழுக்க பரப்புறாரு. அது குறிப்பாக குஜராத்ல பரப்பி விடுறாரு. அந்த ஐந்து வீடியோக்கள் இருக்கக்கூடிய செய்தி ஒரே ஒரு செய்தி தான். அது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய வட இந்தியர்கள், குறிப்பாக பீகார் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சார்ந்த வட இந்தியர்களுக்கு பாதுகாப்பே கிடையாது.
அவங்கள தமிழர்கள் அடிக்கிறாங்க, தமிழ் தீவிரவாதிகள் அடிக்கிறாங்க, அவங்கள கொலை பண்றாங்க, இது ரெகுலரா நடக்குது, இது வரைக்கும் எக்கச்சக்கமான பேர் கொலை செய்யப்பட்டுட்டாங்க. இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக வேக வேக வேகமாக ஒரு இரு ரெண்டு நாட்களுக்குள்ள தீயா பரவுது செய்தி. இது பஞ்சாப்லையும் சேர்ந்து பரவுது, அது மட்டும் இல்லாம ஜார்க்கண்ட்லையும் பரவுது. இந்த பிரச்சனை ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க அன்னைக்கு திரும்பி பார்க்க வச்சது. மிகப்பெரிய ஒரு சமூக பதட்டத்தையே இது உருவாக்குச்சு. சரி, அன்னைக்கு உருவாக்கின இந்த விஷயம் குறித்து நாம இன்னைக்கு ஏன் பேசணும் அப்படின்னா, சமீபத்துல ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி இந்தியாவினுடைய பிரதமர் திரு மோடி அவர்கள் பீகார்ல நின்று என்ன பேசுறாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல பீகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற வசனத்தை அவர் பேசுறாரு. இப்ப இது ரெண்டையும் நம்ம கவனமா பொருத்தி பார்க்கணும். அன்னைக்கு ஒரு தனிநபர், அவர் மனிஷ் கஷ்யப், அவர் போட்ட ட்விட்டு இந்தியா முழுக்க பரபரப்பாயி அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னா, தமிழ்நாடு அரசு விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்தாங்க. தமிழ்நாட்டினுடைய காவல்துறை திரு டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் நேரடியாக வீடியோ மூலியமாக பேச வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. இதை விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, பீகார்ல இருந்து ஒரு குழு நேரடியாக திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு பக்கம் வந்து அங்க இருக்கக்கூடிய வட இந்தியர்கள் எல்லாத்தையும் பார்த்து பேசிட்டு, இல்ல இல்ல எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுக்க வேண்டிய அளவுக்கான ஒரு சமூக பதட்டத்தை உருவாக்கி அந்த நபர் இந்த பதட்டத்தை உருவாக்கி முடித்ததுக்கு பிறகு வெளிப்படையாக பாஜகவில் சேர்றாரு திரு நட்டாவோட. அதுக்கு முன்னாடி அவர் பாஜகவா இல்லையான்னு நீங்க கேட்காதீங்க. அதுக்கு முன்னாடி ஆர் எஸ் எஸ் இந்துத்துவாவினுடைய இந்த வார் ரூம் குழுக்கள் இருக்கு பாத்தீங்களா, ரகசியமாக இயங்கக்கூடிய குழுக்கள், அந்த குழுவுல இயங்கப்பட்ட நபர் தான் அவர். அதுக்கப்புறம் வெளிப்படையா எல்லாத்துக்கும் தெரிய வருது, இந்த மனிஷ் காசிப் மேல தமிழ்நாடு அரசாங்கம், குறிப்பாக தமிழ்நாடு காவல்துறை தேசிய பாதுகாப்பு சட்டத்துல வழக்கு பதிவு செய்தாங்க. இந்த வழக்கு பதிவு செஞ்ச உடனேயே அவர் இந்தியா முழுக்க தெரிய ஆரம்பிச்சார். இவர் தான் இதை வந்து செட் பண்ணவர் தெரிஞ்ச உடனேயே அவர் அபிஷியலாக ஜே பி நட்டாவை நேர்ல சந்திச்சு அவர் வந்து அந்த கட்சியில், அதாவது பாஜக கட்சியில போய் சேர்றாரு. சோ அப்ப இந்த ப்ராஜெக்டை எதுக்காக ஒர்க் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா, இருபத்தி நாலு தேர்தலில் எப்படி பீகார்ல தங்களுக்கு ஒரு ஆதரவு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாஜக திட்டமிட்டு பீகாருக்கு வெளியே வாழக்கூடிய பீகாரிகளுக்கு எந்த பாதுகாப்புமே இல்லை. குறிப்பாக இந்தியா கூட்டணி, அதாவது காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக ஆளக்கூடிய அரசாக இருக்கட்டும், இல்ல கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், இல்ல காங்கிரஸ் நேரடியாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகாவா இருக்கட்டும், இது மாதிரி பல பகுதிகளில் பீகாரிகளுக்கு பாதுகாப்பே கிடையாது. குறிப்பா தமிழ்நாட்டில் பீகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் தான் அதிகமான பீகாரிகள் வந்து மைக்ரண்ட் லேபர்ஸா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பதட்டத்தை கிரியேட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாங்க தான், யாரு பாஜக தான் பீகாரிகளை காப்பாற்றக்கூடிய ஒரே கட்சி அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக மிகச்சீப்பான ஒரு பாலிடிக்ஸ் அன்னைக்கு இந்த ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா குழுக்கள் திரைமறைவுல உட்கார்ந்து வேலை பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு பிரதமர் மோடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பீகாரில் நடக்கக்கூடிய தேர்தல் இருக்கு பாத்தீங்களா, அந்த தேர்தலில் ஜெயிக்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக தமிழர்களை ஒரு இனவெறியர்களாக, தமிழர்களை எந்த விதமான நாகரிகமற்ற மனிதர்களாக சித்தரிக்கும் போக்கில் இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. இது முழுக்க முழுக்க இனவாத ஸ்டேட்மெண்ட். இந்த பிரச்சனை அப்ப வெடிக்கும் போதே தமிழ்நாடு மிக சாமர்த்தியமா செயல்பட்டுச்சு. குறிப்பாக ஆல்ட் நியூஸ் பத்திரிகையினுடைய எடிட்டரா இருக்கக்கூடிய ஜுபேர் அவர்கள் இந்த செய்தி எல்லாமே பொய், எப்படி சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறித்து ஆதாரத்தோடு அவர் எல்லாத்தையும் அம்பலப்படுத்தினார். அதனாலதான் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கலவரம் தமிழ்நாட்டில் நடக்காமல் தவிர்க்கப்பட்டுச்சு.
ஏன்னா கூட்டம் கூட்டமாக பீகாரிகள் தன் சொந்த ஊருக்கு கிளம்பி போனாங்க வேற ஒரு பண்டிகைக்காக. பண்டிகைக்கு போகக்கூடிய அந்த பீகாரிகளை வடநாட்டவர்களை புகைப்படம் எடுத்து வீடியோ எடுத்து பாருங்கள் தமிழர்கள் அடிச்சு இவங்களை துரத்துறாங்க அப்படிங்கிற பிரச்சாரத்தை செய்தது இதே இந்துத்துவா குழுக்கள் தான் செஞ்சாங்க. இது மிகப்பெரிய ஆபத்து. இன்ஃபேக்ட் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதே ஆண்டுல குஜராத்ல பாத்தீங்க அப்படின்னா பீகாரிகளுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கேம்பெயின்லாம் நடத்தப்பட்டுச்சு. ஒரு பெண் குழந்தை கற்பழிக்கப்பட்டுச்சு. அதுக்கு மையமா வச்சு வட இந்தியர்கள் மேல ஒரு மிகப்பெரிய பொருளையை கிளப்பி வட இந்தியர்களை வந்து சோசியல் மீடியால ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்ணி அவங்க குஜராத்தை விட்டு போகிற மாதிரியான சில வேலைகளை இதே இந்துத்துவா குழுக்கள் வந்து குஜராத்ல செஞ்சாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்துக்கும் அதிகமான தொழிலாளர்கள் வந்து குஜராத்தை விட்டு நீங்கி அவங்க ட்ரெயின் ஏறி தன்னுடைய சொந்த மாநிலத்துக்கு போனாங்க. அப்போ அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலாளர்களுடைய தலைவர், எம்எஸ்எம்இ அமைப்பினுடைய தலைவரே நேரடியா வந்து வெளிப்படையா பத்திரிகையில பேட்டி கொடுத்தார். இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, ரூமர்ஸை கிளப்பாதீங்க, நீங்க பண்ணக்கூடிய ரூமர்னால எங்களுடைய தொழில்துறை மோசமாக பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி குஜராத்ல வெளிப்படையா பேட்டி கொடுத்தாங்க. ஸோ அப்போ இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் தேர்தல் ஆதாயத்திற்காக, இன்னொரு பக்கம் தன்னுடைய அரசியல் உள்ள ஒரு நலன்களுக்காக இந்த இந்துத்துவா குழுக்கள் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. இப்போ இவங்க பரப்புன அந்த அஞ்சு வீடியோக்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த அஞ்சு வீடியோக்கள்ல எல்லா வீடியோக்களுமே பொய்யான வீடியோக்கள். இப்போ முதல்ல ஒரு வீடியோ நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம். அதாவது பவன் யாதவ் அப்படிங்கக்கூடிய ஒரு பீகாரி இருக்கிறார். அவரை அடிச்சு கொல்றாங்க, கத்தி வெட்டி அடிச்சு கொல்றாங்க. இந்த இது இந்த காட்சி வந்து வீடியோவா பதிவு செய்யப்படுது. அதை செய்தது யாருன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தை சார்ந்த இன்னொருத்தர், அவரும் வட இந்தியர் தான். ஸோ இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு குடும்ப தகராறு. அதாவது என்ன நடக்குது அப்படின்னா, இவருடைய மனைவிக்கும் இந்த ஜார்க்கண்டை சார்ந்தவருக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த சண்டை பெருசாகி அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க. இந்த வீடியோ எடுத்து போட்டு இங்க பாருங்க பீகாரிய இந்த அளவுக்கு வெட்டுறாங்க தமிழர்கள் அப்படின்னு ஒரு பரப்புரை பண்றாங்க. இது எவ்வளவு மோசமானது. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் நடந்த ஒரு சூசைடு. அந்த நபர் பேர் என்னன்னா மனு ரவிதாஸ். அவர் அவங்க அண்ணனோட தான் தங்கி இருக்கிறார், குடும்பமாக தான் தங்கி இருக்கிறாங்க. பட் ஆனால் ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன பையன் தான், அவருக்கு வெறுப்பு, அவர் வந்து மன உளைச்சல் ஆகி சூசைட் பண்றாரு. உடனே இதை தமிழர்கள் மேல திருப்பி விட்டாங்க. இது மாதிரி பல இன்சிடென்ட். இதுல ரொம்ப மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிலேயே நடக்காத பல இன்சிடென்ட் எல்லாம் எடுத்து வச்சு தமிழர்கள் மேல வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை கடந்த காலத்தில் இவர்கள் கட்டி அமைச்சாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு நடு ரோட்ல ஒரு மனிதனை போட்டு வெட்டுற மாதிரி ஒரு போட்டோ, அந்த வீடியோ தான் அது. அந்த காட்சிகளை போட்டுட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து என்ன எழுதுறாரு அப்படின்னா, A Bihar brother was miraculously thrashed to death in Tamil Nadu and yet the Nitish Kumar government is silent. This government only cares about power அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமார் கவர்மெண்ட்டை குறை சொல்லுவதை போல தமிழ்நாட்டின் மீது ஒரு மிகப்பெரிய அக்குசேஷனை முன்வைக்கிறாரு. ஆனா ஆக்சுவலி பாத்தீங்க அப்படின்னா அந்த சம்பவமே வந்து கர்நாடகால ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த ஒரு சம்பவம். ரெண்டு கேங்கு இடையில நடந்த ஒரு சண்டை. அன்வர் ஷாக்கிக் அவர் வந்து டைகர்னு சொல்லுவாங்க அந்த ஏரியால ஒரு தாதா, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில நடந்த ஒரு சண்டை. அந்த சண்டையினுடைய காட்சிகள் எடுத்து போட்டு பீகாரிகளை தமிழ்நாட்டுக்காரர்கள் அடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணாங்க. இதைய இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சண்டையில சம்பந்தப்பட்ட எல்லாத்துமேலேயும் வழக்கு போட்டு அவங்கெல்லாம் ஜெயிலில் இருக்காங்க, ஆதாரத்தோடு இருக்கு. ஆனா இருந்தாலும் ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்புனாங்க. இன்னொரு லாங் ஷாட் வீடியோல என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு மனிதர்கள் சேர்ந்து ஒருத்தரை வெட்டுற வீடியோவை போட்டுட்டு இந்த வீடியோவை போட்டு என்ன பதிவு பண்றாங்கன்னா, terrorist attacks are being carried out on Hindi speaking people in Tamil Nadu, that the law is over in the country அப்படிங்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டுல தீவிரவாதிகள் ஹிந்தி பேசக்கூடியவர்களை வெட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி இங்க வந்து சட்ட ஒழுங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன்ல ஒரு வீடியோ போடுறாங்க. அதுவும் எப்ப நடந்துச்சுன்னா அது ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹைதராபாத்ல நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவத்துக்கு தொடர்புடைய அந்த விக்டிம்ஸ் எல்லாருமே கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அந்த சம்பவத்தை செஞ்சவங்களும் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது பிற்பாடு ஊரறிஞ்ச விஷயமா இருக்கு. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பல்வேறு சம்பவங்களை தொடர்ச்சியாக எடுத்து இந்த பாஜகவை சார்ந்த ஆர் எஸ் எஸ் சார்ந்த அந்த குறிப்பிட்ட நபர் எதற்காக இந்த பரப்புரையை செய்தார், அதுக்கு நமக்கு விடை கிடைத்தால் மட்டும்தான் ஏன் மோடி அவர்கள் இன்னைக்கு பேசினாரு அப்படிங்கிறதுக்கும் நம்ம விடை கிடைக்கும். ஸோ அப்போ தொடர்ச்சியாக தமிழர்கள் மேல இப்படிப்பட்ட ஒரு வன்மமான விஷயங்களை இமீடியட் ஷாக்காக பரப்புறது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா திரிபுராவில் ஒரு பெரிய தேர்தல் நடந்துச்சு. திரிபுரா தேர்தலை பொறுத்த வரைக்கும் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக திரிபுராவில் யார் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க அப்படின்னா இடதுசாரிகள் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. பாஜக யோசிக்குது, இந்துத்துவ சக்திகள் யோசிக்கிறாங்க, திரிபுராவில் எப்படி வந்து கம்யூனிஸ்ட் கொள்கை இருக்கு, அங்க இருக்கக்கூடாது, நாம எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடணும்னு சொல்லி அந்த இடதுசாரி அரசாங்கத்தின் மீது ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டை உருவாக்க முயற்சி பண்றாங்க. எந்த ஊழல் குற்றச்சாட்டுமே சிக்கல. ஸோ அப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து அந்த மக்கள் தொகையை சர்வே பண்றாங்க. அப்படி சர்வே பண்ணும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு சதவீதத்துக்கு அதிகமான இளைஞர்கள் அந்த ஊர்ல இருக்காங்க. ஸோ அப்போ நாற்பத்தி ஒரு சதவீத இளைஞர்கள் கண்டிப்பா வாட்ஸ்அப் பயன்படுத்துவாங்க, ஃபேஸ்புக் பயன்படுத்துவாங்க. இந்த இளைஞர்களுடைய ஓட்டை மட்டும் இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக நம்ம டேர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நாம் இந்த தேர்தலில் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ல உட்காந்துக்கிட்டு ஒரு ஃபேக்டரி மாதிரி பொய் செய்திகளை திரிபுராவில் இருக்கக்கூடிய பல்வேறு இனக்குழுக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த இனக்குழுக்களுக்கு ஏத்த மாதிரி திரித்து அந்த செய்திகளை வெளியிட்டு இளைஞர்களுடைய ஓட்டுக்களை வந்து கவர்வதற்காக பல்வேறு வேலைகளை அவங்க செஞ்சு அதை வெற்றிகரமாக செய்து முடித்தது இந்துத்துவ சக்திகளும் பாஜகவும். பிற்பாடு பாஜக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சு. அங்க இருக்கக்கூடிய மார்க்ஸ் லெனின் சிலைகளை உடைத்தார்கள். அப்ப எந்த ஊழல் குற்றச்சாட்டுமே இல்லாத ஒரு அரசாங்கத்தை கூட வாட்ஸ்அப் சமூக ஊடகங்கள் மூலமாக பொய் செய்திகளையும் பதட்டமான செய்திகளையும் உருவாக்குவதனூடாக அந்த இமீடியட் ஷாக்கிலிருந்து ஓட்டை கேதர் பண்ணிட முடியும் அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்கனவே பாஜகவுக்கு இருக்கு. இது குறித்து அந்த ஆபரேஷன் திரிபுரால செஞ்ச அந்த நபர் இருக்கார் இல்லையா, அவரே ஒரு புத்தகம் எழுதி வெளியிட்டிருக்கிறார். ஸோ அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலையும் எந்த இடத்துலையும் இந்த பாஜக இந்துத்துவ சக்திகள் தன்னுடைய நலன்களுக்காக எவ்வளவு பெரிய சமூக பதட்டத்தையும் உருவாக்க தயங்க மாட்டார்கள் அப்படிங்கிறதா நமக்கு தெரிய வந்திருக்கு. அது திரிபுரா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இன்னும் பல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஒண்ணுமே இல்லை, ஒரிசால ஜெயிக்கிறதுக்காக தமிழர்களை எவ்வளவு கேவலப்படுத்தினாங்க. ஒரிசாவினுடைய கோயில் நகைகள் காணாமல் போனதற்கு தமிழர்கள் தான் காரணம்ங்கிற மாதிரி பழி போட்டு பேசினாரு. இதே அமித்ஷா பேசினாங்க, மோடி எல்லாம் பேசினாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு வர்றப்ப துண்டு போட்டுட்டு வேட்டி கட்டிட்டு தமிழ் ஒரு பாரம்பரியமான மொழி, நான் தமிழ் பேச முடியலன்னு வருத்தப்படுறேன், எனக்கு தமிழ் தான் முக்கியம், தமிழர்கள் கலாச்சாரம் மிக்கவர்கள், இந்த கதெல்லாம் விடுறது, திருக்குறள் பேசுறது, இதெல்லாம் பேசுறது. ஆனா தமிழ் மொழிக்கு அஞ்சு காசு அலாட் பண்றது கிடையாது. சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்கறது, தமிழுக்கு வெறும் எழுபத்தஞ்சு கோடி கொடுக்கறது. ஆனா இந்தியாவில் அதிகப்படியான வரி கொடுக்கக்கூடிய நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தமிழனும் கொடுக்குறான். தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் எக்கச்சக்கமான வரிகள் கொடுக்குறான். இப்ப நான் ஒரு நூறு ரூபா வரி கொடுக்குறேன் அப்படின்னா அதுல எனக்கு எவ்வளவு திரும்பி வரப்போகுது? வரவே வராது. முழுக்க முழுக்க வட இந்தியாவுக்கு தான் வரி போயிட்டு இருக்கு. ஸோ அப்போ இந்த ஒட்டுமொத்த தமிழர்களுடைய நலனையும் உறிஞ்சிக்கொண்டு தன்னுடைய தேர்தல் லாபத்திற்காக இது போன்ற பொய் செய்திகளை ஒரு ஃபேக்டரி மாதிரி நின்று பரப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையை இந்த பாஜக செய்யறாங்க. இன்னைக்கு பிரதமர் மோடியே வாயத்திறந்து தமிழர்கள் குறித்து இவ்வளவு கேவலமான ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா, ஏதாவது ஒரு வட இந்தியர்கள் மையமா வச்சு ஒரு கலவரத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கிட்டா பீகார்ல தேஜஸ்வி யாதவுக்கு இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு இருக்கக்கூடிய மதிப்பை ஒட்டுமொத்தமாக அழித்து விட்டு அங்க பாஜக ஆட்சி அதிகாரத்தை வந்துரும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாட்டில் ஒரு பதட்டத்தை உருவாக்க பல முயற்சிகள் நடக்குதோ அப்படிங்கிற கேள்வி நமக்கு வந்திருக்கு. காரணம் இல்லாம நீங்க தான் செய்றீங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய நீங்களே இந்துத்துவா சக்திகளை வச்சு இங்க இருக்கக்கூடிய பல இந்து முன்னணி இருக்கான், அந்த கட்சி இருக்கான், பாஜக காரர் இருக்கான், ஆர் எஸ் எஸ் காரர் இருக்கான், விஹெச்பி இருக்கு, பஜ்ரங் தள் இருக்கு, இவங்களை வச்சு தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கும் வட இந்தியாவுக்காரர்களுக்கும் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி இந்த செய்திகளை வட இந்தியா முழுக்க பரப்ப விட்டு பீகாரிகளுக்கு நாங்க தான் இந்தியா முழுக்க பாதுகாப்பு, எங்களுக்கு நீங்க ஓட்டு போடலை அப்படின்னா பீகாரிகள் பல மாநிலத்தில் அடிச்சு துரத்தப்படுவாங்க அப்படிங்கிற செய்தியை வட இந்தியாவில குறிப்பா பீகார்ல பரப்புறது. பீகார்ல வாழக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, தன்னுடைய கணவர்கள், தன்னுடைய அண்ணன் தம்பிகள், தன்னுடைய அப்பாக்கள் வெளி மாநிலத்தில் வேலை செய்கிறார்களே, அவங்கெல்லாம் பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாஜகவை நோக்கி இமீடியட்டா அந்த தேர்தல் கிரைசிஸோட கிரைசிஸா நகர்த்துவதற்கான வேலை நடக்குதோ அப்படிங்கிற அச்சம் நமக்கு எழுந்திருக்கு. இந்த நேரத்தில் தேர்தல் சூதாட்டத்திலிருந்து தனி மனிதர்களை பாதுகாக்க வேண்டியது, ஒரு சமூகத்தை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அதனால பிரதமரே பேசினாலும் அது ஏன் பேசினாங்க, எதுக்கு பேசினாங்க, இதுக்கு பின்னாடி என்ன சதி நடக்குது அப்படின்னு ஏற்கனவே நடந்த பல சம்பவங்களோடு பொருத்தி பார்க்க வேண்டிய தேவை ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கு.